natrinai padal குறிஞ்சி வரைவு வேண்டி பாடலின் விவரங்கள். திணை குறிஞ்சி. துறை வரைவு நீட்டிப்ப ஆற்றாளாய தலைவியைத் தோழி வற்புறுத்தியது. பாடியவர் தெரியவில்லை. பாடப்பட்டவர் தலைவி. இரை தேர் என்கின் பகு வாய் ஏற்ற கொடு வரிப்புற்றம் வாய்ப்ப வாங்கி நல் அறா நடுங்க உரறி கொல்லன் ஊது உலை குறுகின் உள் உயிர்த்து அகழும் நடு நாள் வருதல் அஞ்சுதும் யாம் என் வரைந்து வரல் இரக்குவோம் ஆயின் நம் மலை நல்நாள் வதுவை கூடி நீடு இன்று நம்மோடு செல்வர்மன் தோழி மெல்ல. வேங்கை கண்ணியர் எருது எரி களமர் நிலம் கண்டன்ன அகன் கண் பாசறை மென் தினை நெடும் போர் புரிமார் துஞ்சு களிறு எடுப்பும் தம் பெரும் கல் நாட்டே. தோழி தனக்கு வேண்டும் இரையை நாடுகின்ற அகன்ற வாயையுடைய ஆண்கரடி வளைந்த வரிகளையுடைய புற்றுக் கிடைத்தலும் அதனைப் பெயர்த்து அதன் கண்ணே உறைகின்ற நல்லபாம்பு நடுங்குமாறு முழங்கி இரும்புசெய் கொல்லன் ஊதுகின்ற உலை மூக்கே போல உள்ளே பெருமூச்செறிந்து பறிக்காநிற்கும் இரவு நடுயாமத்தில் நீயிர் வருதலையறிந்து யாம் அஞ்சுகின்றோமென்று கூறி இனி வரைந்து எய்தும்படி இரந்து கேட்போமாயின் நமது மலையின் கண்ணே நாள் நீட்டியாது நல்ல நாளில் நம்மை மணம் புரிந்து கொண்டு வேங்கை மலர் மாலை சூடுகின்ற குறவர் எருதையோட்டிக் கதிர் போரடிக்கும் மருதநில மாந்தர் களம் செப்பன் செய்தாற் போன்ற அகன்ற இடத்தையுடைய பசிய கற்பாறையிலே மெல்லிய தினையைத் துவைத்து அதன் தாளை நெடிய போராக விடும் பொருட்டு வைகறையிலெழுமாறு துஞ்சுகின்ற களிறு முழங்கி எழுப்பாநிற்கும் தமது பெரிய மலை நாட்டகத்தே நம்மொடு மெல்லச் செல்வார்காண். Natrinai padal தலைவியின் அச்சத்தையும் தலைவன் மீது அவள் கொண்டுள்ள விருப்பத்தையும் தோழியிடம் கூறுவதாக அமைந்துள்ளது. இரவில் கரடி வரும் வழியில் தலைவன் வருவதால் தலைவி பயப்படுகிறாள். தலைவன் விரைவில் திருமணம் செய்து கொள்ள வேண்டும் என விரும்புகிறாள். மேலும் தலைவனின் மலை நாட்டில் தினைக் கதிர்களை அறுவடை செய்யும் காட்சி அழகாக இருக்கும் என்றும் கூறுகிறாள். தலைவன் விரைவில் வந்து தன்னை மணந்து தன் நாட்டிற்கு அழைத்துச் செல்வான் என்ற நம்பிக்கையுடன் தலைவி இருக்கிறாள். இனியதாய் லைக் செய்யவும், நண்பர்களுடன் பகிரவும், சப்ஸ்கிரைப் செய்யவும்.